ஆன்மீக தகவலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இந்த பிரபஞ்சத்தின் அற்புத ரகசியங்களில் இன்றைக்கி அடுத்த விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நல்லது நடக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு எப்படி உதவி பண்ணுது? நீங்கள் நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும். ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இந்த செடிகள் இருந்தால் அதுக்கு தண்ணி ஊற்றணும். இது பண்ணலைன்னா டெய்லி இதை பண்ணி பாருங்கள், ஆரோக்கியம் உங்களுக்கு கூடி வரும். உண்மையாகவே அந்த காலத்தில் ஊசி போடும்போது சொல்லுவாள், அந்த பச்சையாக இருக்காது பாரு, பச்சையாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய மனதை வந்து ரொம்ப கூலாக வச்சுக்கும்போது, மனம் ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது உடம்பு அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் யோகாவில் படிக்கும்பொழுது சொன்ன விஷயம், பாடி, மைண்ட், சோல், இதை மூணையும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணிவிட்டேன்னா வேறு உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் டெய்லி இந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றுற வழக்கம் கண்டிப்பாக இந்த உடல் உபாதைகள் இருக்கிறவங்க இந்த வேலையை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் அது செடிகளுக்கு தண்ணி ஊற்றணும். இல்லை கோயில் விருட்சத்துக்கு பக்கத்தில் போய் உட்காரணும். ரெண்டு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு நல்லது செய்யணும். எப்போ பார்த்தாலும் சார் எனக்கு ஒன்றுமே நடக்கலை, இந்த மாதிரி வார்த்தைகளை தயவு செய்து விடுங்க. நெகட்டிவ் வேர்ட்ஸை விட்டுருங்க. இந்த கனெக்டிவிட்டி, அதாவது ஒன்று மூச்சுனால கனெக்டிவிட்டி இருக்கு இல்லையா, இந்த வெளி உலகத்துக்கும் உங்களுக்கும் மூச்சுனால கனெக்டிவிட்டி இருக்குது. Because நீங்கள் ஆக்சிஜன் எடுக்கிறீங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா மூச்சு விடுறீங்க. அப்போ எடுத்து வெளில விடும்பொழுது அது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ரெண்டாவது உங்களோட பேச்சு. இந்த பேச்சில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு அந்த எனர்ஜியை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அந்த பேச்சு, இந்த சப்தம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த சப்தத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. அதனால் பாசிட்டிவாக பேசுங்க, பாசிட்டிவாக சொல்லுங்கள். நான் ஜெயிச்சிருவேன், நான் சக்ஸஸ் பண்ணுவேன், இறைவன் எனக்கு உதவி செய்வார், இன்றைக்கி ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கு பெரிய பாசிட்டிவாக இருந்துகிட்ருக்கும். இதைத்தான் மந்திரங்கள் சொல்கிறது, இதுதான் பூஜைகள் சொல்கிறது, இதுதான் எல்லா விஷயங்களும். அப்போது உள்ளிருந்து வரக்கூடிய இந்த சப்தம் ஒரு பாசிட்டிவாக இருக்கணும். இது இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி ரிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துரும். அடுத்தது இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் கனெக்டிவிட்டி எப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் பண்ணக்கூடிய தான தர்மங்கள். இந்த தான தர்மங்கள் பெரியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, ரெஸ்பெக்டிவ் வேர்ட்ஸ். யாராவது வந்தாங்களா ஃபஸ்ட்டு கையெடுத்து கும்பிடுங்க. அவர்களுக்கு ஏதேனும் ஹெல்ப்புனா பண்ணுங்கள். நீங்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து நான் இதை பண்ணேன் பண்ணேன் பண்ணேன்னு நினைக்காம உங்களுடைய ஒரு குணாதிசயமாக அதை வச்சுக்கோங்களேன். ஒரு குணாதிசயமாக வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு பெரிய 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 மாற்றம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதை தெய்வத்தின் மூலமாக, உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூலமாக, உங்கள் குலதெய்வத்தின் மூலமாக அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இந்த பிரபஞ்ச ரகசியங்களை பற்றி பல விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு ரிப்ளையாக கர்மா வந்து பூமிராங் மாதிரி வர்றது, அதுதான் உண்மையும் கூட. அப்பேற்பட்ட அந்த விஷயங்களில் இன்றைக்கி நம்ம பார்த்தது ரொம்ப அற்புதமான ரகசியங்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.